ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பேச்சுலராக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா ரொம்ப பேருக்கு டீயே போட தெரியாது, சுட தண்ணியாக வைக்க தெரியாது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி மாப்பிள்ளைங்களுக்காக தான் இப்போ வந்து நான் டீ போடுறது எப்படின்னு சொல்ல போகிறேன். இப்போ நான் 1/4 லிட்ரு பால் பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். நான் எப்படி டீ போடுறேன்றதை கொஞ்சம் நல்லா தெளிவாக பாருங்கள். இது வந்து 1/4 லிட்ரு பால் பாருங்கள். அது வடிகட்டுற டீ வடிகட்டி, ஒரு சொம்பு தண்ணி, 2 தலம்பார் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு டீ போடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா பாருங்கள், ஸ்டெப்பு ஸ்டெப்பாக சொல்கிறேன். என்ன செய்யணும்னா, இந்த அடுப்பை வந்து ஃபஸ்ட்டு பற்ற வைக்கணும். அடுப்பை பற்ற வைக்கணும். பற்ற வச்சாச்சு. பற்ற வச்ச பிறகு டீ போடுற பாத்திரத்தை அடுப்பு மேலே வச்சுட்டோம். வச்ச பிறகு என்ன செய்யணும்னா, ஒரு அரை சொம்பு தண்ணி விடணும். இந்த தண்ணி எதுக்காகனா, இந்த தண்ணி முதல்ல சூடு ஏற்றணும். இந்த பாத்திரத்தில் ஏதாச்சும் இருந்ததுன்னா பால் முறியாமல் கொள்ளாமல் இருக்கும். அதனால் அந்த தண்ணி வந்து முதல்ல நல்லா கொதி வரட்டும். டீ போனோன்னா ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதி வர வச்சு அந்த தண்ணியில் நம்ம கிளாஸை கழுவிக்கணும், டீ வடிகட்டியே கழுவிக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி கொதி வரும். பாருங்கள், தண்ணி நல்லா சூடு ஏறுது. தண்ணி நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், கொதி வந்துச்சு. இந்த கொதி வந்த தண்ணியை இப்படி நல்லா இந்த மாதிரி தலம்பாரில் ஃபஸ்ட்டு விடுங்க. அதுக்கப்புறம் இந்த தலம்பார் ஊற்றி வச்சுட்டு தான் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்துருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் டீ போடுறதுக்கு பாத்திரத்தை வச்சு அதில் பால் பாக்கெட்டை பிரித்து விட்டுடலாம். 1/4 லிட்ரு பால் விட்ருக்கேன். இந்த 1/4 லிட்ரு பாலுக்கு 1/4 லிட்ரு தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா பாக்கெட் பால் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அதே நீங்கள் பசுமாட்டு பாலில் பசுமாடு வச்சுருக்கவங்கள்ட்ட வாங்கி வந்து போட்டிங்கன்னா அதுக்கு தண்ணி அதிகமாக விட வேண்டாம். ஏன்னா அதில் திக்னஸ் கம்மியாக இருக்கும். பாக்கெட்டு பாலில் பால் பவுடர் கலந்து வரதால் நம்ம தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். 1/4 லிட்ரு பாலுக்கு 1/4 லிட்ரு தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். பாருங்க, நல்லா கொதி வரட்டும். இந்த இடையில டீ தூளை போட்டுக்கலாம். டீ தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா பத்தலைன்னா போட்டுக்கலாம், அதிகமாக போட்டால் எடுக்க முடியாது. கொதி வரட்டும். பால் நல்லா கொதி வருது பாருங்க, சூப்பராக கொதி வருது. இப்போ நல்லா கொதி வருது. வா, போதும், நல்லா கொதி வரட்டும். இது கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்ம வந்து அழகாக டீயை வடிகட்டிக்கலாம்.
ஓகே, டீத்தூள் பாத்திரத்தை கரெக்டாக வச்சுட்டு பாருங்கள். டிக்கேஷன் தூள் இல்லாத டீ அழகாக வடிகட்டும். இந்த டீக்கு தகுந்த சர்க்கரையை போட போகிறோம். சர்க்கரை வந்து எத்தனை ஸ்பூன் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். 1 2 3 4 4 சர்க்கரை போதுமானது. ஃபஸ்ட்டு வந்து ஆற்ற போகிறோம் பாருங்கள். செம்ம சுடு சுடு. நல்லா கீழே விட்டோம். டீ குடிக்கிறதுக்கு தயாராகிடுது. இப்போ கிளாஸில் ஊற்றி குடித்து டேஸ்ட் எடுத்துட்டு பார்த்து சொல்லிடலாம். இன்னொரு ஆற்றிக்கிறோம். சூப்பர், டீ தயார் குடிக்கிறதுக்கு. இப்போ வந்து கிளாஸில் ஊற்றிக்கிறோம்.
அது கம்மியாக இருக்கு, நிறையா இருக்கு. போங்க.
குடிய டீயை.
ஆமாம் ஆமாம், நீங்கள் விஷயம் மாதிரி கொடுக்குது.
டீ எப்படி மலர் இருக்கா?
டேஸ்ட்டாக நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
நல்லா அருமையாக இருக்கா? டீயில் காரம்லாம் கரெக்டாக இருக்கா?
சர்க்கரை டீ தூள் கரெக்டாக இருக்குது.
காரம் கரெக்டாக இருக்கான்னு கேட்டான்.
காரம் கரெக்டாக இருக்குது.
சரி.